எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன காரியம் பண்ணாலும் அதுக்கு வந்து இது நடக்காது, இது வழங்காது, இது முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு ஆட்கள் 4 பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால யாருக்கிட்டேயும் மூச்சு விடக்கூடாது. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கிறத. நான் இப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டீங்கன்னாலே அங்கே வந்து உங்களுக்கு தடை வந்துடும், பிரச்சனை வந்துரும்னு அர்த்தம். இது நான் செய்ய போகிறேன்ப்பா, நாளையிலேருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யவே மாட்டீங்க. நான் காலங்காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் பாரு, அப்போ வெயிட் லாஸ் பண்ணி காமிக்கிறேன் பாரும்பீங்க. யார்கிட்டயா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு மோட்டிவேஷனே குறைஞ்சிரும். அப்புறம் வந்து அவங்க வந்து மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஆமாம் இந்த ஏஜில் அவங்க வெயிட் லாஸ் பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சிலது பொறாமையில் வெளியே வந்துடும். சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி என்னடா அவங்க பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கள தூண்டி விட்ட மாதிரி ஆயிரும். அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதனால என்ன காரியம் பண்ண போறீங்கன்னாலும் சொல்லாதீங்க, சொல்லாமல் செய்யுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா சொல்லி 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 ஒரு விஷயம் சொல்லி சொல்லி நாசமாக போனது தான் அதிகம். ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சால் நடக்குது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னே நமக்கு தெரியாது. கடவுள் அப்படி தான் வச்சுருக்காரு. பிறப்பு இறப்புலாம் எல்லாருக்கும் ஒரு நாள். நம்மளும் இந்த வரிசையில் தான் நிற்கிறோம். அது முன்னக்கூடியே தெரிஞ்சுதுன்னா என்ன ஆகும்? நம்ம ஒரு வருஷத்தில் 2 வருஷத்துல நீ செத்துருவ அப்படின்னா அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஐயோ நம்ம ஒரு 2 வருஷம்தான் நம்ம இருப்போமா அப்படின்னு அந்த பயத்தில் பாதியே ஒரு வாரத்துலேயே செத்து போயிடுவோம். முன்னக்கூட்டிய ஒரு விஷயம் நடக்கக்கூடிய தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா? எந்த விஷயமா இருந்தாலும் சரி, யாருக்கூட்டையும் சொல்லவே சொல்லாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. மனசு விட்டு யாருக்கிட்டையுமே சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணவே கூடாது. உங்களோட கெரியர் பற்றின விஷயங்கள், படிப்பு பற்றின விஷயங்கள், அடுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா அதை பற்றின விஷயங்கள், அடுத்து உங்களுக்குள்ள ஃபேமிலி பற்றின விஷயங்கள், லவ் பற்றின விஷயங்கள், ரிலேஷன்ஷிப், அதில் வேறு பிரச்சனைகள், குடும்பத்து பிரச்சனைகள், அதெல்லாம் நீங்கள் வெளியே சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நீங்களே எதிரிகளை உருவாக்கிக்கிறீங்க. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்த வீடியோவில் சொல்லி நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.